கிருஷ்ணகிரியில் NCC முகாமில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான முன்னாள் நாதக நிர்வாகி சிவராமன் எலிபேஸ்ட் சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி பலியானார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் லாரி மோதியதில் சுங்கச்சாவடி ஊழியர் கணேசன் உயிரிழந்தார். மதுபோதையில் இருந்த லாரி ஓட்டுநர் முத்துக்குமாரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரியில் மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான சிவராமன் தந்தை அசோக் குமாரும் உயிரிழப்பு. காவேரிப்பட்டினம் திருமண மண்டபம் அருகே மதுபோதையில் கீழே விழுந்து தலையில் அடிபட்டு அசோக் குமார் உயிரிழந்தார். பழனியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறுகிறது. பாஜக முன்னாள் MP bridge Bhushan Singh மீது தொடரப்பட்ட வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. கும்பகோணத்தில் மாநகராட்சி சுத்திகரிப்பு நிலைய கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து தொழிலாளி உயிரிழந்தார். கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்த ராஜேந்திரன் என்பவர் உயிரிழந்தது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணிப்பூர் மாநிலம் கங்போகி பகுதியில் இன்று அதிகாலை 4:14 மணிக்கு லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. பூமிக்கு அடியில் 15 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3 புள்ளிகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மன்னார்குடியில் இருந்து கோவை செல்லும் செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலில் கடந்த மாதம் 27ஆம் தேதி நடந்த திருட்டு வழக்கில் நெல்லையைச் சேர்ந்த சங்கரபாண்டி என்பவர் கைது செய்யப்பட்டார். அரக்கோணம் பழனிப்பேட்டை பகுதியில் கடையில் இருந்து 15 கிலோ குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சட்டத்துறை அதிகாரிகள் நியமனம், ஓய்வூதியம் தொடர்பான வழக்குகள் மீதான விசாரணை தமிழக தலைமை செயலாளர், நிதித்துறை செயலாளர் இன்று நேரில் ஆஜராகி பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது.